Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. பவானி கார்ஸ் எங்கே தெரியும், அது ராணிப்பேட்டை மாவட்டங்க. நம்ம இன்றைக்கி எந்த வண்டியோட வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சோல்ட் அவுட் வீடியோங்க. Maruti Swift Dzire 2018 model, single owner வண்டிங்க. 80,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருந்த வண்டிங்க. லோக்கல் நம்பர் TN 73 நம்பருங்க. Elephant grey colour. ஆக்சுவலாக கஸ்டமர் வந்து பணப்பாக்கம் பக்கத்தில் நெமிலிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்து காலையில் வந்தாங்க. வந்தோடனே வண்டி பிடிச்சிருச்சு. அவங்க வரும்போது சொல்லிட்டாங்க, நாங்கள் அந்த வண்டி எடுக்க தான் வந்துட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக அந்த வண்டி எடுத்துப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்தாங்க, ஓட்டி பார்த்தாங்க, அவங்களெல்லாம் சாட்டிஸ்ஃபைடு. கொஞ்சம் அந்த ஸ்பீட் பிரேக்கர்லாம் கூட வண்டி விட்டு பார்த்தாங்க. அதே சமயத்தில் வண்டி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த வண்டி அவங்க ஓகே பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. 6,12,000 வண்டி கொடுத்துருக்காங்க. நோ ஐடென்டி கேம். 6,12,000 வண்டி கொடுத்துருக்காங்க. வண்டி அவங்க விருப்பப்பட்டு வண்டி எடுத்திருக்காங்க. அவர் பேர் வந்து மிஸ்டர் மோகன சுந்தரம். அவரை கூட்டிகிட்டு வந்தவர் வந்து கணேச பாண்டியன். அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டுங்க, கணேச பாண்டியன். அவரோட கிளாஸ்மேட்டுங்களா?
கிளாஸ் பண்ணிட்டேங்க.
கிளாஸ்மேட்டு எல்லாம் ஒன்றா வந்தாங்க, கேங்காக வந்தாங்க. வண்டி ஓகே பண்ணிட்டாங்க. அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மகிட்ட வண்டி எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்மகிட்ட ஒரு இண்டிகோ மான்சா எடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர், பழைய கஸ்டமருங்க. அவர் மறுபடியும் வந்திருக்காங்க. பவானி கஸ்டமர் ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணலாங்க. நம்மகிட்ட ரிப்பீட்டடாக கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஆல்ரெடி பழைய வண்டி வாங்கின கஸ்டமர் நம்மகிட்ட வருவாங்க. ஸோ வந்து ஏற்கனவே நம்ம வாங்கின கஸ்டமர் நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோன்ற அந்த மீனிங்கை அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறோம். எப்போ வந்தாலும் நீங்கள் வந்தாலும் நம்மகிட்ட ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கலாம். பழைய கஸ்டமரோட நம்பர் லாஸ்ட் மந்த் எத்தனை வண்டி கொடுத்துருக்கோமோ அத்தனை வண்டி நம்பர் என்னால் தர முடியும். அந்த கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசலாம். நம்மளோட சர்வீஸ் எல்லாம் எப்படி இருந்தது, ஆஃப்டர் சேல்ஸும் நம்ம சர்வீஸ் எப்படி இருந்தது, நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே எப்படி பண்ணி கொடுத்தோம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணி தரோங்க. நேராக வாங்க, நல்ல வண்டி எடுத்து தரலாங்க. சார் என்ன சொல்லுவாங்க சார்கிட்ட கேட்போங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. பவானிக்காக வந்து வந்தோம். இந்த வண்டி பார்த்தோம். பார்த்தோன்னா பிடிச்சது. கலர் நல்லா இருக்குது. ரேட்டு பேசணும். நல்லா ஜெனுவனாக பண்ணுறாங்க. எந்த இது ப்ராப்ளம் இல்லை. டாக்குமெண்ட்லேருந்து வண்டியிலேருந்து எல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. ஃப்ரெண்டு தான் வந்து இங்கே கூட்டம் வந்தார். ஏன்னா வந்து ஏன்னா பண்ணிட்டு இருந்தார். இங்கே ரெண்டு பேரும் இவங்க கிட்ட வந்தாங்க. பார்த்துட்டு பக்காவாக வண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. வண்டி நல்லா இருக்குது. ராணிப்பேட்டை என்னுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் 63 தான். அது நல்லா இருக்குது. வண்டி நம்பர் சூப்பர் நல்லா இருக்குது. ஃபேன்சியாக இருக்குது. நிறைய பிடிச்சிருக்கு. எல்லாம் நம்பி வாங்குங்க. சர்வீஸ் நல்லா பண்ணுறாரு. ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குது.
ஐயா, என் பேர் கணேச பாண்டியன். பவானி கார்ஸ் வந்தோம். வண்டியை ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குது. ஆயில் தூக்கல, புகடிக்கல, பிக்கப் எல்லாம் நல்லா இருக்குது. சர்வீஸும் கரெக்டாக இருக்குது. வண்டி பார்த்தோன்னா பிடிச்சி போயிடுச்சு. இவர் ரீசனான ரேட்டுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. ஏற்கனவே இவர்கிட்ட வந்து இண்டிகா மான்சா வந்து வாங்கி போயிருக்கேன். அதனால் இவர்கிட்ட வந்து திருப்பி இது பண்ணிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வந்து திருநாவுக்கரசு.
நாங்கள் நெம்மியில் ட்ராவல்ஸ் வச்சுருக்கோம், சந்தோஷ் ட்ராவல்ஸுன்ட்டு. நண்பர் வந்து வண்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக கேட்டிருந்தார். நல்ல வண்டியை எடுத்து கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. ஒரு 2-3 இடம் பார்த்தோம். அண்ணன் நானும் வந்தோம். ஓரளவுக்கு ரேட்டும் நல்லா இருந்தது, வண்டியும் நல்லா இருந்தது, எங்களுக்கு பிடிச்சிருந்தது. உக்காந்து பேசணும், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தாரு. யார் வந்தாலும் அந்த அளவுக்கு பண்ணி கொடுப்பாரு எனக்கு நம்பிக்கை. ஏற்கனவே நம்ம நண்பர் வந்து ஒரு வண்டி எடுத்திருக்காரு. அந்த நல்லா சர்வீஸ் இருந்தது, ரேட்டும் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம். எங்களுக்கு வண்டி கலரும் ஓகே, நம்பரு எல்லாமே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தது. அதனால் நாங்கள் வண்டி வந்து இன்றைக்கி தான் பார்த்தோம், உடனே எடுத்துட்டோம். வண்டியும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர்லேருந்து எல்லாமே கிளியராக பண்ணி கொடுக்குறேன்ற மாதிரி சொல்கிறாரு. மற்றபடி எங்களுக்கு அவர் பேசின விதம் எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. நாங்கள் வண்டி வந்து ஒரு 1 ஹவர்லேயே எடுத்துடுறோங்க. எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. வேறு யாருனாலும் வந்து வண்டி எடுத்தாங்க கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க, நம்பிக்கையாக வந்து எடுக்கலாம்.
Thank you, thank you very much. நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறது பவானி கார்ஸ் வாங்க, நல்லபடியாக வண்டி எடுத்துடலாங்க. அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள், டாக்குமெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம கிளியர் கட்டாக க்ளீனாக பக்காவாக பண்ணி தரலாங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். Thank you, thank you very much. இப்போ கீ அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாங்க. Thank you, thank you very much. Thank you. வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பணப்பாக்கம் பக்கத்தில் நெமிலி, அரக்கோணம் தாலுக்காங்க இது. வந்து கிளம்பிட்டாங்க. நல்ல வண்டி, அற்புதமான வண்டி. கிட்டத்தட்ட 2 மாதம் நம்மகிட்ட இருந்தது. காரணமே இல்லாமல் நம்மகிட்ட இருந்ததுங்க வண்டி. நல்ல வண்டிங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. Thank you. Swift Dzire 6,12,000 கொடுத்துருக்காங்க. 2018 மாடல்.